சார் சார் இருங்க சார். சார் ஒரே ஒரு 1 மார்க் மட்டும் எழுதி வச்சுறேன் சார். சார் சார் கோடு மட்டும் போட்டு கொடுத்துறேன் சார். சார் அண்டர்லைன் மட்டும் பண்ணி கொடுத்துறேன் சார். சார் ஒரு மார்க் போதும் சார். கடைசி sir. Sir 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 8 mark விட்டுருவோம் சார். சார் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
இது எல்லாமே இப்போ நடந்து முடிந்த தேர்வுகளில் நான் கேட்ட வாசகம். மாணவர்களுடைய டைம் கேட்குறாங்க. நாம் ஏற்கனவே வந்து 3.25 மணி நேரம் கொடுத்துட்டோம் ஒவ்வொரு தேர்வுக்கும். பொது தேர்வுக்கு எப்படி பயன்படுத்துமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3.25 மணி நேரம் முதல்ல வினாத்தாளை கொடுத்துட்றோம், 10 நிமிஷம் படிக்க சொல்லி, அடுத்தது வந்து அவர்களுடைய விடைத்தாளை அவருடைய தேர்வு எண்ணை எழுதி ஃபில்அப் பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 1/4 மணி நேரம் முடிஞ்ச உடனே தேர்வு எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த 3 மணி நேரம் அவர்களுக்கு வந்து போதுமானதாக இல்லை. ஏன் போதுமானதாக இல்லைன்னா, ஒன்று ஏதோ ஒரு வினாவுக்கு ரொம்ப நீட்டி முளைக்கி எழுதுறாங்க, அதில் நேரத்தை அதிகமாக பயன்படுத்திடுறாங்க. நல்லா தெரிஞ்சு போச்சுன்னா அப்படியே அப்படியே எழுதிட்டே இருக்கிறாங்க. அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மற்ற கேள்விகளுக்கான விடை எழுத முடியாமல் போயிடுது. சில மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் வந்து மீதமாகவே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவர்களுடைய விடைத்தாளில் பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் விட்டுருப்பாங்க, காரணம் தெரியாமல் கூட இருக்கலாம். அப்போது நீங்கள் தேர்வில் நல்ல மார்க் வாங்கணும், 90க்கு மேலே வாங்கணும் அப்படின்னா கட்டாயம் 3 மணி நேரம் பயன்படுத்தணும். ரெண்டாவது, அனைத்து வினாக்களுக்குமே நீங்கள் விடை எழுதியிருக்கணும். சரி, அனைத்து வினாக்களும் போது வினாத்தாளில் மொத்தம் எத்தனை கேள்விகள் இடம்பெறுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்பர் இருக்கிற கேள்விகள் மொத்தம் எத்தனை, அல்லது கேள்விகள் எத்தனை, மாற்றுத்திறனாளர்களுக்கான வினா எத்தனை அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. நான் இந்த வீடியோவில் அதை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நேர நிர்வாகம், ஒரு கேள்விக்கு எவ்வளோ நிமிடங்களை ஒதுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அதே மாதிரி சார் இந்த நேர நிர்வாகம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் 3 மணி நேரத்தையும் முழுசாக இந்த பப்ளிக்கில் நான் பயன்படுத்த போகிறேன் சார் அப்படிங்கிறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை கேள்விகள் இடம்பெற்றிருக்குது, எத்தனை கேள்வி இடம்பெறும் அப்படிங்கிறத ஏற்கனவே நீங்கள் நிறைய கொஸ்டின் எழுதிக்கிறீங்க இல்லையா, அதில் எண்ணி பாருங்கள். எத்தனை நம்பர் இருக்கிற கேள்விகள் எத்தனை இருக்குது, அல்லது அதில் அல்லது கேள்விகள் எத்தனை இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கான கேள்விகள் எத்தனை இருக்குது அப்படின்னு எண்ணி பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க பார்ப்போம். சரி, இந்த வீடியோவை நாம் நேர நிர்வாகம் கருதி என்ன பண்ணுறோம், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மிக மிக ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தில் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் டாப்பில் இருக்கணும். அதே மாதிரி அனைவரும் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இன்னைக்கு போடுற இந்த காணொலி பார்த்தீங்கன்னா முதல்ல நேர நிர்வாக காணொலி, அடுத்து போடுற காணொலி பார்த்தீங்கன்னா மெல்ல கற்கும் மாணவருக்கான காணொலி, அது எப்படியெல்லாம் எத்தனை மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறத அடுத்த காணொலி போட போகிறோம். அதே மாதிரி டாப்பர்ஸும் பார்த்தீங்கன்னா எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் வரக்கூடிய காணொலியில் பார்க்கலாம். அதே மாதிரி மாதிரி விடைத்தாளை ஒன்று காட்டுற சொல்லிக்கிறோம். அதனால் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துருங்க. பெல் பட்டன் அழுத்தி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வளவளன்னு பேசுகிற நேரடியாக நேர நிர்வாகத்துக்கு போயிடுவோம். நேரங்கிறது கம்மியாக இருக்கிறதுனால நேர நிர்வாகத்துக்கு ஓடி போயிடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த நேர நிர்வாகம் டைம் டேபிள் நான் போட்டுக்கிறோம். இதில் வந்து நீங்கள் முன்ன பின்ன நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த நேர நிர்வாக டைம் டேபிள் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் PDF போடுங்க. நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக PDF எடுத்து கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 10ஆம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய நேரங்கள், எவ்வளோ நம்ம கொஸ்டின் எழுத போகிறோம், அதுக்கு எவ்வளோ மார்க்கு, ஒதுக்க வேண்டிய நிமிடங்கள் எத்தனை அப்படிங்கிறதெல்லாம் விழாவாரியாக அதில் போட்டுக்கிறேன். இதில் நீங்கள் வந்து எப்படி எழுதினாலும் சரி, ஃபஸ்ட்டு 8 மார்க் எழுதினாலும் சரி, இல்லை கடைசியாக 1 மார்க் எழுதினாலும் சரி, இல்லை தெரிஞ்ச கேள்விகள் முதல்ல எழுதினாலும் சரி, இந்த நேரத்தை கட்டாயம் நீங்கள் கடைபிடிங்க. இப்படி கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் விடை எழுத முடியும். கடைசியாக வந்து எழுதிய விடைகளை சரிபார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன். இதை வந்து வரிசை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 மார்க். 1 மார்க்கு மொத்தம் 15 1 மார்க் இடம்பெறும். அதில் நீங்கள் பெறக்கூடிய மதிப்பெண்கள் 15, ஒதுக்க வேண்டிய நிமிடங்களும் 15. ஒரு கேள்விக்கு 1 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம். அது 15 நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிருங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் கொண்டு போவோம். முடிந்த வரைக்கும் 10 நிமிஷத்துலேயே சுருக்கினாலும் பெட்டர் தான். அடிச்சு அடிச்சு எழுதாமல் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அதுவும் நாம் வந்து அடுத்த காணொலி சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறுவினாக்கள். குறுவினாக்கள் மொத்தம் பிரிவு 1ல் 4 கேள்வி எழுத போகிறீங்க. அதுக்கு 8 மார்க்கு. அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 10 நிமிஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறுவினாக்கள் 2 பிரிவு 2ல் 5 2 மார்க் எழுத போகிறீங்க, 10 மார்க்கு. அதில் அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 15 நிமிஷம். ஆக இந்த 9 கேள்விக்கு 9 18 மார்க்கு நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 25. ஸோ இதை நீங்கள் வந்து 25 நிமிஷம் தான், 20 நிமிஷத்துலேயே முடிச்சிடும் அப்படின்னா மிக பெரிய சந்தோஷம். ஏன்னா வந்து கேட்கப்பட்ட கேள்விகளை பொறுத்து நீங்கள் அந்த நிமிஷங்கள் மாறும். அந்த 5 நிமிஷத்தை நம்ம வந்து எதில் பண்ணிக்கலாம்னா கடைசியாக நெடுவினால வந்து சேர்த்து வச்சுக்கலாம். சரி, இப்போ இது 25 நிமிஷத்தில் 18 மார்க் வாங்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் 3 மார்க்கில் பிரிவு 1 உரைநடை, அதில் 2 கேள்வி எழுத போகிறீங்க, 6 மார்க் வாங்க போகிறீங்க. அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 10 நிமிஷம். அதே மாதிரி பிரிவு 2ல் செய்யுள்ள மனப்பாடப்பாட்டு எழுத போகிறீங்க, ஒரு செயல் கேள்வி எழுத போகிறீங்க. அதுக்கு பெறக்கூடிய மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா 6 மார்க், ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 10 நிமிஷம். அடுத்து பாருங்கன்னா சிறுவினா 3ல் இலக்கணம் சார்ந்த வினாக்கள் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அணி வரும், அழகிட்டு வாய்ப்பாடு வரும், இன்னொரு இலக்கண கேள்வி வரும். இது வந்து 2 கேள்வி எழுத போகிறீங்க, இதுக்கு 6 மார்க்கு, இதுக்கு ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 10 நிமிஷம். மொத்தம் பாருங்க 2 4 6, 6 கேள்வி எழுத போறீங்க, 18 மார்க்.
ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மார்க். 18 மார்க்குக்கு நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 30 நிமிஷம். சார் இதில் நான் வந்து 25 நிமிஷத்துலேயே முடிச்சிடுவேன் சார் அப்படின்னா மிக சந்தோஷம். அப்போ அந்த 5 நிமிஷத்தில் எங்கே சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுவினால சேர்த்திக்கோங்க. நெடுவினா வந்து எப்போவுமே நெடுவினா ஃபஸ்ட்டு எழுதிங்கன்னா நீங்கள் கடைசியாக 1 மார்க்கு தான் எழுத போறீங்க. ஸோ அப்படி எழுதும் பொழுது நமக்கு டைம் மிகவும் ரொம்ப சேவ் ஆகும். பார்த்தீங்கன்னா முதல்ல 3 8 மார்க் எழுதும் பொழுது அடுத்து 5 மார்க், 3 மார்க், 2 மார்க், 1 மார்க் அப்படின்னு வரக்குள்ள நமக்கு சப்போஸ் அப்படியே டைம் இருந்தும் டைம் இல்லாமல் விட்டால் கூட 1 வேர்டில் தான் போகும், 1 மார்க்கு அப்படி தான் போகும். அதே நீங்கள் 8 மார்க் கொஸ்டின்ஸு கடைசியாக எழுதும்போது என்ன பண்ணீங்கன்னா டைம் பத்தாத போகும்போது 8 மார்க் கொஸ்டினில் பாதி எழுதிருப்பீங்க, இல்லை ஒரு கேள்வி எழுதாமல் கூட விட்டுருப்பீங்க. ஸோ அதில் 8 மார்க் முழுசாக போடுவாங்கன்னா முழுசாக போட மாட்டாங்க, ஒரு 3 மார்க்கு 4 மார்க்குன்னு போடுவாங்க. அதாவது மூணாவது கேள்வி எழுதும்போது சப்போஸ் நீங்கள் 2 கேள்வியே விட்டுட்டீங்கன்னா ஒரு 8 மார்க் முழுசாக போயிடும். அதனால தான் என்ன சொல்கிறோம், நீங்கள் முதல்ல 8 மார்க்ஸை முதல்ல எழுதிருங்க அப்படின்னு சொல்ல வர்றதுக்கு காரணமே அதுதான். இதுக்கு வந்து ஒதுக்க வேண்டிய நிமிஷம் பார்த்தீங்கன்னா சிறுவினாவுக்கு வந்து அரை மணி நேரம். அடுத்து பாருங்க 5 மார்க் கொஸ்டின், மொத்தம் 5 கேள்வி எழுத போறீங்க. அதுக்கு வந்து 25 மார்க் வரப்போகுது. அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிமிஷம் 35. 35ங்கிறது உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக நம்ம வச்சுக்கிறோம். நீங்கள் அதுக்குள்ளே முடிக்கிறதாலும் முடிச்சிடலாம். அதனால் கையில் வந்து முள் இருக்கிற வாட்சியாக நீங்கள் கட்டிட்டு போங்க. நேர நிர்வாகம் மிக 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 முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து கேள்விகளுக்கும் விடை எழுதுங்க. இருக்கிற டைமை வந்து கடைசியாக நீங்கள் எழுத போகிறது PUBLIC EXAM 1 மட்டும்தான் 10ஆம் வகுப்பில். அந்த 3 மணி நேரத்தும் முழுமையாக பயன்படுத்த பாருங்க. அடுத்து பாருங்க நெடுவினாக்கள் வந்து 3 எழுத போகிறோம். அந்த 3க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு 8 மார்க்கு, 24 மார்க்கு. அதுக்கு நீங்கள் பெறக்கூடிய ஒதுக்க வேண்டிய நிமிடம் பார்த்தீங்கன்னா 65 நிமிஷம். சப்போஸ் நீங்கள் சிறுவினால குறுவினாலெல்லாம் ஒதுக்க அந்த 5 நிமிஷத்தெல்லாம் இங்கே சேர்த்தீங்கன்னா 75-80 நிமிஷம் வந்துடும். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் வந்துடும். நீங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீட்டாக உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்கும். ஸோ இதுதான் மாணவர்களே மொத்தம் நீங்கள் எழுதக்கூடிய கேள்விகள் பாருங்கள். கேள்விகளோட எண்ணிக்கை 38, மொத்த மார்க் 100, மொத்த நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா 180. இதில் விடைத்தாள் சரிபார்ப்புக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விக்கும் நம்ம விடை எழுதிட்டோமா, எழுத்து பிழைகள் இருக்குதா, வாக்கிய பிழைகள் இருக்குதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உட்தலைப்புகள்லாம் அடிகோடு விட்டோமா, ஒரு கேள்வி முடிஞ்சவுடனே இன்னொரு கேள்விக்கும் அதுக்கும் பென்சில் அழகாக கோடு போட்டுருங்க. அதே மாதிரி நிறைய பக்கம் எழுதணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு லைன் விட்டு லைன் விட்டு லைன் விட்டு எழுதாதீங்க. அது வந்து பேட் இம்ப்ரெஷனாக கொடுக்கும். அதனால் நீட்டாக ஒரு கேள்வி முடிஞ்சுதான் ஒரு லைன் விட்டுருங்க, அடுத்து ஒரு கேள்வி எழுதுங்க, அது முடிஞ்சுதான் இன்னொரு லைன் விட்டுருங்க. முடிஞ்ச உடனே பென்சில் அழகாக நீங்கள் கோடு போடுங்க ஸ்கேலை வச்சு.
அதனால் இது எல்லாமே முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது, நீங்கள் எந்த அளவுக்கு பேப்பரை வந்து அழகாக தெளிவாக ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மதிப்பெண்களை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறது நிஜம். ஸோ நீங்கள் எழுதக்கூடிய கேள்விகளோட எண்ணிக்கை பாருங்கள், மொத்தம் 38, மொத்தம் 100 மார்க்கு, 150 நிமிடங்கள். சரி, இப்போது எத்தனை கொஸ்டின் இடம்பெறும் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம கொஸ்டின் பேப்பரில் 45 கொஸ்டின் இடம்பெறும். அதை பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டுருக்கக்கூடிய இந்த 45 கொஸ்டின். இதில் மாற்றுத்திறனாளிக்கான வினா பார்த்தீங்கன்னா 2 இடம்பெறும். உரைப்பத்தியில் ஒன்று வரும், அதே மாதிரி 2 மார்க்கில் வரும். அதே மாதிரி அல்லது கேள்விகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம கவுண்ட் பண்ண இல்லை. இதை இந்த முறை நம்ம வந்து கவுண்ட் பண்ணிக்கிறோம். எத்தனைன்னா அல்லது கேள்வியில் பார்த்தீங்கன்னா 7 கேள்வி வருது. மொத்தம் உங்களுக்கு 54 கேள்விகள் இடம்பெறும். 54 கேள்விகளை இந்த மாற்றுத்திறனாளிக்கான வினா 2 விட்டுட்டா கூட 52 கேள்விகள் நமக்கு இருக்குது. 52 கேள்வியில நீங்கள் 38 கேள்விக்கு இடம்பெறணும். 38 கேள்வி கட்டாயம் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா டெஃபினெட்லி நீங்கள் வந்து 50 மார்க் மேலே வாங்குவீங்க. சரி, அது எப்படிங்க சார் எழுதுறது? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த வீடியோ கீழே நான் ஒரு லிங்க்கை கொடுக்குறேன். அதில் வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து தமிழில் உங்களுக்கு வந்து என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த கூகுள் ஃபார்ம்ஸில் எனக்கு வந்து போடுங்க. அதை நோக்கி நம்ம வந்து ஒரு நேரலை லைவ் சேனல் லைவாக வந்து உங்களுக்கு வந்து சந்தேகத்தை தீர்க்கிறோம். நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இந்த நேர நிர்வாகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த நேர நிர்வாகத்தை பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கீழே வந்து பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க கமெண்டில். நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து அடுத்த நாள் எடுத்து கொடுத்துட்றோம். சரி மாணவர்களே, காணொலியோட நிறைவு பகுதி வந்துட்டோம். இந்த நேர நிர்வாகத்தை நீங்கள் பயன்படுத்தினா கடைசி எப்பவுமே பாருங்கள் 10 நிமிஷத்தை வச்சுக்கோங்க நீங்கள் செக் பண்ணுறதுக்கு, நூல் கட்டுறதுக்கு. ஏன்னா சொல்லுவாங்க, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது நூல் கட்டிட்டு எழுது, 5 நிமிஷம் தான் இருக்குது நூல் கட்டிட்டு எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுங்க, அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் முன்னாடியே கட்டி வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடிஷ்னல் வாங்குற மாதிரி ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அந்த டாப் ஷீட்டில் பேஜ் நம்பர் போட்டிருக்கோம். சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் அடிஷ்னல் வாங்கினா உடனே கையோடு வந்து அந்த பேஜ் நம்பரை அதில் கண்டினியூவான பேஜ் நம்பர் மேலே போடுங்க. இப்போ 20 பக்கம் கொடுக்குறாங்கன்னா அடுத்து 21 21 அப்படின்னு நீங்கள் பேஜ் நம்பர் போட்டு நீங்கள் கட்டுங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நீங்கள் 2 அடிஷனல் வாங்கும்போது ரெண்டாவது அடிஷனல் தூக்கி முதல்ல வச்சு கட்டி போடுவீங்க, மாறி போயிடும். அது மாதிரி மாறக்கூடாது. வரிசையாக ஈவனாக முதல்ல எழுதணும், முதல்ல அடிஷ்னல் வாங்கணும்னு நீங்கள் நம்பர் போட்டு எழுத ஆரம்பிச்சிடணும். அதனால் இதெல்லாம் வந்து முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதை தளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.